ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டெஸ்ட்டு ஃபோர், ஏணி டெஸ்ட்டு ஃபோரோட உள்ளதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டூ த்ரீ நான் ஏற்கனவே எழுதலை, கோயிலுக்கு போயிருந்தேன், அதனால் என்னால் எழுத முடியலை. ஃபோர் தான் எழுதினேன். நான் டூ த்ரீயோட கொஷின் பேப்பர் கிடச்சோன்னே நான் அதை லைட்டாக டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு எனக்கு கொஷின் பேப்பர் கிடைக்கல. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு டெஸ்ட்டு ஃபோரில் என்ன சிலபஸ் இருந்துச்சுன்னா இந்திய ஆட்சியில் இருந்துச்சு. அது பிறகு இந்திய ஆட்சியில் குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் இதெல்லாம் இருந்திருந்து. இதில் என்ன எப்படி எழுதியிருந்தேன் அப்படின்னு சொல்லி தான், ஏன்னா நான் இது படிக்க முடியலை, ப்ரிப்பேர் பண்ண முடியல. திருச்செந்தூர் போயிட்டு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கை கால்லாம் நல்லா வலி, அதனால் ஒழுங்காக படிக்கலை. சும்மா ஜஸ்ட்டு போய் எழுதிட்டு வந்திருந்தேன். அதில் ஓரளவு கொஷின் போட்டிருந்தேன், ஏற்கனவே படித்ததை வச்சு போட்டிருந்தேன். இப்போ என்னென்ன கொஷின் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். பேசிக் கொஷினாக இருந்துச்சு, யோசிக்கக்கூடிய கொஷினாக இருந்துச்சு. கொஞ்சம் நிறையா திங்க் பண்ணால் தான் போட முடியும். பேசிக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓரளவு நம்ம புரிஞ்சு படிச்சிருக்கணும். புக்கில் இருக்கிறத அப்படியே மக்கப் பண்ணாமல் அதில் எப்படி கேட்டாலும் கொஷின் கேட்க கேட்டாலும் நம்ம எழுத மாதிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் தான் பார்த்தோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே. இந்திய குடி குடியுரிமை சட்டமானது கடைசியாக எப்போது திருத்தப்பட்டதுன்னு கேட்டாங்க, எத்தனை வாட்டி திருத்தப்பட்டது, அந்த மாதிரி நிறைய கொஷின் இருக்குது. லாஸ்ட்டாக எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு சொல்லி. அது பிறகு தேசிய கொடியை ஏற்றும் உரிமையானது இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட உரிமையோடு தொடர்புடையது அப்படி கேட்டிருந்தாங்க. நான் இது கரெக்டாக சட்டப்பிரிவு பத்தொம்போது தான் போட்டிருந்தேன். இது நான் எப்படி யோசிச்சேன்னா, சட்டப்பிரிவு பத்தொம்போதில் தான் சுதந்திரமாக செயல்படக்கூடியது, பேசக்கூடியது, அந்த மாதிரி உரிமைலாம் இருக்கும் அப்படிங்கும் போதுல ஒரு ஆளுக்கு சுதந்திரமாக த கொடியேற்றக்கூடிய உரிமை இருக்கும், அந்த மாதிரி நான் போட்டேன். சிலவங்க சட்டப்பிரிவு பதினாலு அனைவரும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அந்த மாதிரி வரோன்னு சொல்லியும் சில பேர் கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் கெஸ் பண்ணது இந்த மாதிரி தான் கெஸ் பண்ணியிருந்தேன். அது பிறகு அடுத்த கொஸ்டின் நம்ம ஈஸியாக போடலாம். ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை எதனால் முடிவுக்கு கொண்டு வரப்படணும்னா, ஒருவர் வேறு வேறு நாட்டு குடியுரிமை பெறும்போது, வேறு நாட்டு குடியுரிமை பெற்றாலும் நம்ம இந்திய நாட்டோட குடியுரிமை முடிவு பெற்றுருவோம். அது பிறகு பதிவு செய்வதுன்னா நம்மளுக்கு குடியுரிமை வேணும்னா தான் நம்ம பதிவு செய்ய முடியும், இழக்கணும்னா பதிவு செய்ய வேண்டாம். அப்புறம் தவறான மோசடி வழக்குகளில் ஒரு ஒருவர் குடியுரிமை பெற்றிருந்தார், அதாவது ஏதாவது மோசடி பண்ணி குடியுரிமை பெற்றிருந்தாலும் அதை இழக்கும் அந்த மாதிரி சொல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்னா நம்ம கொஞ்சம் யோசித்து போடணும், படித்ததை அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும், அப்போ மட்டும்தான் நம்மளால் எழுத முடியும். சும்மா படித்து புக்கில் இருக்கிறத அப்படியே மக்கப் பண்ணிட்டு போனோன்னா கண்டிப்பாக டெஸ்ட்டில் மார்க் எடுக்க முடியாது. அது மட்டும் நல்லாவே புரிஞ்சிச்சு. நான் ஏற்கனவே படித்து வச்சது தான் நிறைய யூஸ் ஆச்சு. ரீசனாக நான் நிறையாலாம் படிக்கலை, சும்மா தான் போய் எக்ஸாம் எழுத போனேன். ஏன்னா அடுத்த டெஸ்ட்டில் தான் ஒழுங்காக படிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம நடந்துட்டு வந்தோம்னா ஒரு மூ மூணு நாள் நடந்தோம், நாலு நாள் தூங்கலை, எல்லாம் சேர்த்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் என்ன அடுத்த டெஸ்ட்டில் வந்து ஒழுங்காக படிச்சுட்டு போய் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்புறம் வேறு எல்லாமே நம்ம கொஞ்சம் யோசிச்சு போட மாதிரி தான் இருந்துச்சு. இது என்ன இதெல்லாம் ரவுண்ட் பண்ணி வச்ச கொஷின், சில கொஷின் கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. கீ ஏதாவது மாறுச்சுன்னா அது பிறகு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடிப்படை கடமை கடமை எந்த கமிட்டி பரிந்துரைச்சிச்சு, சவரன் சிங் அந்த மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு பார்த்தா அந்த டைமில் பிரதமராக யார் இருந்தா அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம கூட கொஞ்சம் டீப்பாக படிக்கணும். இப்போ சவரன் சிங் அந்த கமிட்டியோட இயர் எப்போன்னு பார்த்து அந்த டைமில் யார் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பா, சாரி பிரதமராக இருந்திருப்பா, அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சா மட்டும்தான் எழுத முடியும்.
அதனால் நம்ம கொஞ்சம் படிக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் யோசிக்கணும். நம்மளுக்கு படித்ததை அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கும். அதுதான் டெஸ்ட் பேஜோட மெயின் இதாக இருந்துச்சு. நம்ம படித்ததை எவ்வளோக்குள்ளே அப்ளை பண்ணி டெஸ்ட் எழுதணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றபடி நம்ம புக்கில் இருக்கிறத அவ்வளோத்தையும் படிச்சுட்டோம், படித்தாலும் பிரயோஜனமே இல்லை. எப்படி அப்ளை பண்ணியிருக்கோம் அவ்வளோதான். மாதிரி வேறு உள்ள கொஷின்லாம் நிறைய பேசிக் கொஷினாக இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யோசிக்கக்கூடிய கொஷினாக இருந்துச்சு. சில இது இந்த கொஷின்லாம் நான் ஒமிட் பண்ணி தான் போட்டேன். இந்த இது சட்டத்தின் ஆட்சிங்கிறது டைசிங்கிறது தெரியும் அப்படின்னா ரெண்டாவது உள்ளது வராது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேயும் ரெண்டு இருக்குது. அப்போ இன்னும் இந்த சட்டத்தின் அனைவரும் அந்த இது வராதுங்க மாதிரி எனக்கு தோணுச்சு. இது அமெரிக்கா சொல்லிச்சோ அந்த மாதிரி ஒரு தோணுச்சு. அதனால நாலு போட்டேன், அது கரெக்டு. அப்புறம் இது அடிப்படை உரிமைகளின் வழக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரி அழைக்கப்படுவது எதுன்னு எனக்கு இது தெரில. நான் சக கேசவ பாரதி வழக்கு நான் ஏன்னா படிக்கலைல்ல, அதனால் சும்மா குத்து மதிப்பாக போட்டு வச்சேன். பாதி இது குத்து மதிப்பாக போட்டு வச்சது கரெக்டாக இருந்துச்சு. சில இது ரொம்ப யோசிக்கணும்னு சொல்லி தப்பு பண்ணிட்டேன். பேசிக்காக யோசிச்சிருந்தாலே போட்டிருக்கலாம், அது ரொம்ப யோசிச்சிட்டேன். இந்த கொஷின் என்னென்னா பார பிரவாசிய பாரதிய திவாஸ் தினம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடப்படுது அந்த மாதிரி தான் நம்ம படித்த மாதிரி தான். ஆனால் அது போட்டது ஆன்சர் கரெக்ட் தான். ஆனால் இதில் கொடுத்துருக்க கீ தப்போ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்துக்கணும். அது பிறகு என்னென்னா எந்தெந்த பதவிகள்னால் இந்திய குடிமக்கள் மட்டுமே அமரணும்னு கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே இந்திய குடிமக்கள் மட்டும் தான் அமர முடியும். நான் என்ன அட்டார்னி அட்டர்னி ஜென்ரல் அந்த மாதிரி உள்ள போஸ்டிங்லாம் ஒரு வேளை வேறு யாரும் படித்தா எழுதலாமோ அந்த மாதிரி நினச்சி போட்டு விட்டுட்டேன். அது கரெக்டு தப்பு. கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். நிறைய யோசித்தா மட்டும்தான் அந்த டெஸ்ட் எழுத முடியும். மற்றபடி ஓரளவு படித்தாலே போட மாதிரி இருந்துச்சு நிறைய கொஷின். சில கொஷின் யோசித்தா போடலாம் அந்த மாதிரி. நம்ம டெஸ்ட்டு எழுதி பார்க்குறது எதுக்குன்னா நம்மளுக்கு எவ்வளோக்குள்ளே யோசிக்கக்கூடிய திறன் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கிறதுக்கு தான் நம்ம மட்டுமே தவிர வேறு எதுக்கும் இல்லை. நம்ம அப்படியே படிச்சுட்டு அப்படியே எழுதிட்டு போவோம். ஆனால் யோசிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோக்குள்ள திறமை இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். கொஷின் பேப்பர் பாருங்கள். ஒவ்வொரு கொஷினும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா அது நம்ம அகாடமியில் நம்ம ஒரு அகே நம்ம நானே டெஸ்ட் வச்சேன்னா நான் அந்த கொஷின் ஃபுல்லாகவே இருந்து ரீட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித் தரலாம். இது வேறு ஒரு அகாடமியில் உள்ள கொஷின் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த கொஷினை ஜஸ்ட்டு காட்ட முடியுமே தவிர எல்லாத்தையும் நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. அது பிறகு ஏன்னா ஃப்யூச்சரில் பிரச்சனை ஆனாலும் ஆகலாம். அதனால தான் நம்ம பேசிக்காக ஒரு நாலஞ்சு கொஷின் இப்படி எழுதலாம். அப்படியே ஒப்பீனியன் தான் சொல்ல முடியுமே தவிர இந்த கொஷினை ரீட் பண்ணி நான் ஆன்சர் சொல்ல முடியாது. நிறைய பேர் பிடிஎஃப் கேட்குறீங்க, நான் அந்த பிடிஎஃபை கொடுக்க முடியாது. ஏன்னா இது அகாடமியில் உள்ளது. அப்படிங்கும் பட்சத்தில் அவங்கள அவங்க ஏதாவது இது பிரச்சனை எனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தயவுசெய்து பிடிஎஃப்லாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக தர முடியாது. அப்புறம் இந்த கொஷின் எனக்கு தெரில. டிபிஎஸ்பி ஆனது நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டதல்ல அந்த மாதிரி கூறக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில. நான் படிக்கல படிக்காதனால தெரிலையா அப்படின்னு தெரில. மற்றபடி நிறைய கொஷின் பேசிக் இருந்துச்சு. அதனால் சும்மா டக்குனே அடிக்க மாதிரி நிறையா இருந்துச்சு. இருந்தாலும் படிக்காத இந்த கொஷின் என்னென்னா நம்ம ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே போட்டுறணும். ஓவர் திங்கிங் அது உடம்புக்கு ஆகாதும் போல் அந்த ரெண்டு கொஷினும் அப்படி தான் நான் அதை பண்ணேன். மேக்ஸிமம் இந்த மூணு கொஷினுமே அப்படி தான். இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி நான்காவது விதியில் குறிப்பிட்டுள்ள பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்டுன்னு எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஆனால் நம்ம யோசிப்போம் யோசிப்போம்னு யோசித்து உத்தரப்பிரதேசத்தை படித்தேன். ஆனால் தப்பு.
அதுக்கப்புறம் என்னென்னா, இந்தியாவின் வெளியில் தொடர்ச்சியாக எத்தனை ஆண்டுகள் தங்கியிருந்தால் ஒருவரது குடியுரிமை முடிவுக்கு வரும்னா டக்குன்னு ஏழு வருஷம்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நினச்சேன் நம்ம நாட்டில் வந்து தங்கியிருந்தால் தான் ஏழு வருஷத்தில் கிடைக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு பத்தை போட்டேன், தப்பு. அதுக்கு பிறகு இரு மொழிகளில் வழங்கப்படும் ஆவணம் என்னென்னா, இந்திய குடிமகன் என்பதை நிரூபிக்கும் இந்திய அரசாங்கத்தால் இரு மொழிகளில் வழங்கப்படும் ஆவணத்தின் பெயர் என்னென்னா பாஸ்போர்ட் தான் முதல் நினச்சேன். அது பிறகு யோசிச்சேன், ஒருவேளை ஆதார் கார்டாக இருக்குமோ, இப்போ புதுசாக ஆதார் கார்டு தானே கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அதை போட்டேன். இதுவும் என்னென்னா குடியுரிமைங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்துச்சு. இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே அதே போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி அதையும் தப்பு பண்ணிட்டேன். அப்புறம் வேறு உள்ளதெல்லாம் ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு. சில இதெல்லாம் ஏற்கனவே படித்ததை வச்சு போடலாம். இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு, ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு இந்திய அரசமைப்பில் எந்த விதிப்படி பாதுகாக்கப்படுகிறதுன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அது தெரில, ஆர்டிக்கல் இப்போ நாற்பத்தெட்டாக இருக்குமோன்னு நினச்சி போட்டேன். ஆனால் இருபத்தொம்போது இது ஒன்று. ஏன்னா இந்த இப்போ ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல்லாம் அதிகமாக வந்துச்சுலாம், அதனால் அந்த மாதிரி கலாச்சார பண்பாடு உள்ள இதெல்லாம் எதுன்னு கேட்டோம்னா இருபத்தொம்போது ப்ராக்கெட்டில் ஒன்று, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த அறிவியல் இதெல்லாம் நல்லா ஞாபகம் இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் போட்டேன். நிறையா கொஷின் என்னென்னா முன்னாடி படித்தது ஞாபகம் வச்சு அப்படி தான் போடுது. அதனால் நம்ம எப்போவுமே முன்னாடி படித்ததை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் என்னென்னா இவ்வழக்கு ஆனது விதி பதினெட்டை பற்றியது. சரியா? பதினெட்டில் என்னென்னா அந்த பட்டம்லாம் சேர்க்கக்கூடாதுன்ட்டு பாரத ரத்னா மற்றும் பத்ம விருதுகள் உள் உள்ளிட்டவைகளை வழங்குவது தவறு இல்லை என்று கூறுகிறது. அந்த வழக்கு எதுனா பாலாஜி ராகவன் வழக்கு. இது கெஸ் பண்ணேன், கரெக்டாக போட்டேன். ஆனால் எப்படி கெஸ் பண்ணேன்னு தெரில. இது ஈஸியாக தெரிஞ்சது தான், தெரிஞ்சதே இந்த மா மார்க் பண்ண முடிச்சு தப்பு பண்ணி வச்சுட்டேன். நிறைய இது அப்படி தான் நம்மளுக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு மெத்தனத்தில் போடுவோம். மாதிரி ஓஎம்ஆர் மிஸ்டேக்கும் நிறையா வந்துச்சு. ரெண்டு மூணு கொஷின் ஓஎம்ஆர் மிஸ்டேக் மாற்றி மாற்றி ஷேட் பண்ணி வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் மார்க் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மார்க்கிட்ட அப்படியே தப்பு பண்ணிட்டேன். அப்புறம் இதில் நிறைய கொஷின் நான் ஏற்கனவே வரலாறுலாம் கொஞ்சம் மொதலே படிச்சிருந்தேன். கிறிஷோபா அகாடமியில் ஷெட்யூல் போட முடிச்சல, அதில் நிறையா கொஷின் சரி வந்துச்சு. அதுக்கு பிறகு சில கொஷின் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டேன். மற்றபடி வேறு எல்லாமே ஓரளவு கரெக்டாக தான் இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. படித்து படிச்சிருந்தோன்னா ஈஸியாக இருந்துச்சு. மொதல் படித்தது லைட்டாக ரிவைஸ் பண்ணியிருந்தேன், அதை வச்சு ஒழுங்காக போட்டேன். இந்த எலிஃபண்டா தீவு அது கொஞ்சம் லைட்டாக யோசிக்க வேண்டியிருந்தேன். ஆனால் போர்ச்சுகீசியன் ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்துச்சு, அதே அப்படி போட்டுருவோம் யோசிக்க வேணாம்னு சொல்லி அப்படி போட்டு விட்டேன். நீங்கள் யாரெல்லாம் அந்த டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க, எவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு பார்த்தா ஓகே நம்ம நம்மளும் படித்து டெஸ்ட்லாம் எழுதணும் அப்படின்னு தோணும். டெஸ்ட் எழுதுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா நம்ம படித்ததை அப்ளை பண்ணியோமா அதை பார்க்க தான்.
என்ன இரண்டாம் அலெக்சாண்டர், இது ஒரு previous year question. Alauddin Hasan Bahman Shah. இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு அது ஏற்கனவே நம்ம டெஸ்ட்டில் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வரும். நல்லா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மற்றபடி கொஷின் ஓரளவு ப பரவாயில்லாம தான் இருந்துச்சு. இப்போ ஓரளவு நம்ம படிக்கணும், ஆனால் படித்தா தான் போட முடியும், படிக்காமலாம் போட முடியாது. ஏற்கனவே படித்ததை வச்சு போடலாம். இல்லைனா தைமூர் படையெடுப்பு இந்த கொஷின் லைட்டாக டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் பெரோஸ்ஷா துக்ளக் காலத்துலலாம் எந்த போருமே வந்திருக்காது. பெரோஸ்ஷா துக்ளக்காக இருக்கும்போது டக்குனே போட்டேன். அப்புறம் அவர் காலத்தில் எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. நசுருதீன் முகமது ஷா தான் அந்த காலம் தான் டக்குன்னு ஞாபகம் வந்துட்டு. கொஞ்சம் நம்ம அதை படிக்க நேரம் கொஞ்சம் புரிஞ்சு எடுத்து படிங்க, கண்டிப்பாக கரெக்டாக போட்டுடலாம். நான் சும்மா மேலாட்டால் படித்தோன்னா ரொம்ப கஷ்டம்தான். சில கொஷின்லாம் பேசிக் கொஷின், இந்த கொஷின்லாம் ரொம்ப யோசிங்கன்னு சொல்லிட்டு தண்டத்தை கொண்டு போட்டு வச்சுட்டேன், தண்டநாயகம்னு. சோழர் கால நிர்வாகத்து நில வருவாய் நிர் நிர்வாகத்துறை தலைவர் யாருன்னா நான் நினச்சேன்னா புறவு வரி திணைக்கள நாயகம்னு தெரியும். ஆனால் தண்டம் தண்டம் வருமா வருமானு யோசிச்சுட்டு தண்டம்லாம் போலீஸுக்கு தானே ஏதோ அந்த மாதிரி இருந்து சரி போடா தண்டத்தை அப்படின்னு சொல்லி போட்டு வச்சேன். கடைசியா தப்பு. அதனால தான் ஓவராக யோசிக்கக்கூடாது. இந்த ஒற்றர் இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஷின். ஆனால் ஓவராக யோசிக்கன்னு சொல்லி முகமது அலாவுதீன் கில்ஜி ஞாபகம் வந்துச்சு. ஒருவேளை முகமது துக் பின் துக்ளக்கோ அப்படின்னு நினச்சி மாற்றி போட்டுட்டேன். அப்புறம் அதுக்கு பிறகு ஜாக்ரஃபியை பற்றி சொல்லணும். நம்ம ஜாக்ரஃபிலாம் பெரிய அளவில் படிக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஓரளவு டென்த்தில் உள்ளதை மட்டுமாவது படித்து ஒப்பித்தலாம் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பேசிக்காக கொஞ்சம் கொஷின்லாம் நம்ம யோசித்தாலே போட மாதிரி இருந்துச்சு. சில கொஷின் இது ரொம்ப யோசித்து தப்பு போட்டேன். ஓரளவு பரவாயில்லாமல் எழுதியிருந்தேன். எனக்கு இதில் டெஸ்ட்டில் நம்ம ஓஎம்ஆர் இந்த கரெக்டாக தெரிஞ்ச கொஷினே ஒரு நாலு கொஷின் போல் தப்பாக எழுதி மாற்றி ஷேட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரிலாம் மார்க் பார்த்தோன்னா நூற்றி ஒரு மார்க் வந்திருந்து கம்மி தான். ஆனால் படிக்காமல் ஓரளவு லைட்டாக தான் ஒரு நாள் தான் படித்தேன். படித்ததுக்கு ஏதோ எழுதியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக இனி கூடுதல் எடுக்கணும், அதனால் நல்லா படிக்கணும்னு நினச்சிருக்கேன். நீங்களும் சேர்ந்து படிங்க. நாளைக்கு கண்டிப்பாக மற்ற வீடியோஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அடுத்த டெஸ்ட்டு போர்ஷனுக்குள்ளே வீடியோஸ் எல்லாமே வந்துடும். அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல் இந்த மாதிரி இதுக்குள்ளே வீடியோஸ் எல்லாமே நான் முடிஞ்ச அளவு போட ட்ரை பண்ணுறேன். எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸு இலக்கணமும் போடல. ஏழாம் கிளாஸ் இலக்கணமும் முடிஞ்சால் ஒரு நாள் இருந்து போட்டுறேன். இப்போ எட்டாம் கிளாஸ் இலக்கணத்தை மொதல் முடிப்போம், அதுக்கு பிறகு ஏழாம் கிளாஸ் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். சரி, ஓகே. இந்த மூணாவது டெஸ்ட்டில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அடுத்த எக்ஸாமும் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஏற்கனவே நான் மெயின்ஸுக்கு படிச்சிருந்தேன், குரூப் டூ மெயின்ஸ்க்கு அதை வச்சு தான் நான் போட்டேன். எப்படின்னா, சூரியனின் மேற்பரப்பில் உருவாகும் காந்தப்புலத்தின் காரணமாக வெளியேற்றப்படும் மின்னணுக்களால் துருவ பகுதியில் நள்ளிரவு வானத்தில் வான வேடிக்கை போ வேடிக்கையின் போது உருவாகும் பல வண்ணங்கள், ஒளிச்சிதறல்கள் போன்ற காட்சி. இதெல்லாம் அரோராஸ் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு படிச்சிருந்தேன். இந்த வானத்துலலாம் வளிமண்டலத்தில் அப்படி உண்டாகும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் மெயின்ஸுக்கு படிச்சிருந்தேன். அதை வச்சு தான் இந்த கொஷின்லாம் அட்டன் பண்ணேன்.
அதான் என்னென்னா, நம்ம படிக்கிறதை தெளிவாக படித்து வச்சோன்னா அது எப்போனாலும் யூஸ் ஆகும். நம்ம மேலாட்டால் படிச்சுட்டு போனோம்னா அது கஷ்டம். அந்தந்த எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்ருவோம். இல்லை, இப்போ கிட்டத்தட்ட எனக்கு நாற்பத்தொம்போது கொஷின் தப்பு இருக்குது. எழுதி எடுக்கணுன்னா எழுதி எடுக்கலாம். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இன்னும் டெஸ்ட்டுக்கு ரெண்டு நாள் கேப் இருக்கா, முடிஞ்சால் நாளைக்கு இருந்து எழுதி எடுக்கணும். ஏதாவது மிஸ்டேக்குன்னு தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இனி கரெக்டாக ஒரு டெஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் போகணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேடம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது படித்தாங்கன்னா. டெஸ்ட் எதுக்கு போடணும்னா, நம்ம படிச்சிருக்கிறது எவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம படித்ததை நம்மளுக்கு அப்ளை பண்ண தெரியும், அதுக்காண்டி மட்டும்தான் டெஸ்ட்டு. மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. சிலவங்க டெஸ்ட்டு போடாமலே நான் எக்ஸாம் பாஸ் ஆகிருக்கேன்னா கண்டிப்பாக அப்படி நிறைய பேர் பாஸ் ஆகிருப்பாங்க. அவங்களாம் ஜீனியஸாக இருப்பாங்க, நல்லா தெளிவாக படிச்சிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா சோர்ஸ் இருந்திருக்கும். என்னென்னா நம்ம மாற மாற ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தோன்னா தான் ஓஎம்ஆர் மிஸ்டேக் எதுவுமே வராது. கிட்டத்தட்ட நான் இவ்வளோ நாளுக்குள்ளே ஒரு நூற்றம்பது டெஸ்ட்டுக்கு மேலேயே எழுதியிருப்பேன். ஆனால் எனக்கு இன்ன வரை ஓஎம்ஆர் மிஸ்டேக் என்னென்னா, பெரிய எக்ஸாமில் ஓஎம்ஆர் மிஸ்டேக் வராது. இந்த எக்ஸாமில் கொஞ்சம் சில நேரம் கொஷின் நெருக்கமாக இருக்குமா, அந்த மாதிரி வச்சுட்டு மேலே உள்ள கொஷின் பார்க்காம கீழே உள்ளதெல்லாம் அப்படி ஷேட் பண்ணிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி தான் மிஸ்டேக் வருது. பெரிய எக்ஸாம்லலாம் நான் ஓஎம்ஆர் மிஸ்டேக் மேக்ஸிமம் போடுறது கிடையாது. ஆனால் நம்ம ஓஎம்ஆரில் ஷேட் பண்ணலாம் நம்ம பழகணும், அப்போ தான் நம்மளுக்கு இதாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு டெஸ்ட்டு போட பாருங்கள். வீட்டில் இருந்தே கொஷின் நிறையா இது ஆன்லைன்லலாம் இருக்கும், அந்த மாதிரி கூட போடுங்க. அமௌண்ட் இல்லாதவங்க பிடிஎஃப் ஃப்ரீயாக கேட்காதீங்க, எனக்கு ரொம்ப அகாடமியில் ப்ராப்ளம் வரும். அதனால் நான் அந்த மாதிரிலாம் அனுப்ப முடியாது. அதனால் புரிஞ்சுக்கோங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.